அவ அவதாரம் இனி தோன்றாது. அவ அவதாரம் தோன்றிய அவதாரத்தை ஒரு சித்தன் ஆதிசேஷனுடைய ஆலோசனையின் ஆதரவின் பெயரிலே ஒரு சித்தன் அவ அவதாரத்தை தடுத்து நிறுத்தி கலியுகம் இத்தகைய உலகம் அழியக்கூடாது, அழியாது இவ்வுலகம் பறந்து விரிந்து இனியும் நெடுங்காலம் நெடுயுகம் வாழ வேண்டும், யாம் மானிடனை திருத்துகின்றோம் என்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை தன் கரத்தில் எடுத்து ஒரு சித்தன் அவ அவதாரத்தை தடுத்து நிறுத்தி அவனே வாழும் கல்கி அவதாரமாய் கலியுகத்தில் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றான். அது யார் என்கின்ற சூட்சமத்தை வரும் காலங்களில் இத்தகைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அகத்தியனே உரைப்போம் என்று யாம் கூறி அனைவருக்கும் நல்ல ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்திய ஐயா, 18 சித்தமார்களுக்கு நீங்க குருமார், ஆசான். இந்த ஆசானைக்கான மக்கள் அனைவருமே வந்து ஆவலா இருக்காங்க. உங்களை எங்கெல்லாம் பார்க்கலாம், எப்படி வணங்கலாம், நீங்களுடைய அருள் கிடைக்கும்?
வினா அருமையான வினா கொடுத்த சீடனே, ஆற்றலாய் யாம் உரைத்தோம். அவரவர்கள் தேகத்திற்குள் சரீரத்திற்குள் ரத்த நாளங்களுக்குள் பஞ்சபூதங்கள் அமர்ந்திருக்கின்றன. அப்பஞ்சபூதம் வெளியிலும் இருக்கின்றன. உள்ளிருப்பது சிவம், வெளியில் இருப்பதும் சிவம். இதனை உணர்கின்ற பொழுது, இச்சிவத்தை உணர்கின்ற பொழுது வெளியில் இருக்கின்ற சிவத்தை உணர்கின்றான். இரண்டும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது இவன் சிவமாக மாறுகின்றான். இது சூட்சமம், இது ஞான நிலை. அகத்தியனை எங்கு காணலாம்? அகத்திற்குள் காணலாம். அவரவர்கள் அகத்திற்குள் காணலாம். தன் அகத்திற்குள் இருக்கும் அகம் என்ற அகம்பாவம் அழிந்து, நான் என்ற அகந்தை அழிந்து, எவன் ஒருவன் இந்நிலை யாம் அமர்ந்திருக்கும் நிலை, நடமாடும் நிலை, பணிபுரியும் நிலை, அரசாளும் நிலை, புகழ்பெற்ற நிலை, யாம் படோடோபமாக வாழுகின்ற இப்பெரிய நிலைகளையெல்லாம் ஈந்தவன் பரமன் என்கின்ற நிலைக்குள் சென்று ஒருவன் அகத்திற்குள் இருக்கும் நான் என்ற நிலையில் இருந்து கீழ் அமிழ்ந்து அவனை அவன் தாழ்த்தி சூட்சுமமாய் அவன் அவனை தாழ்த்துகின்ற பொழுது அகத்தியனை அகத்திற்குள் உணரலாம். அவனே அகத்தியம், அவனே இவனுடைய இகலோக வாழ்வில் ஜெயம் கொடுப்பதற்காக உள்ளிருந்து எழுவான். அவ்வாறு அவன் அகத்திற்குள் இருக்கும் அகத்தீ விலகுகின்ற பொழுது அகத்தியனை அவன் உணரலாம் என்று நாம் உலகிற்கு பறைசாற்றுகின்றோம். சீடனே.
ஐயா, இந்த ஆன்மீக உலகத்துல அகத்திய பெருமான் வழிபடுறதால் மற்ற கடவுள்களை வழிபடுறதா இருந்தாலும் ஒரு சாதாரண மானிடன் எப்படி வணங்கினால் கடவுளை அடைய முடியும்?
யாம் உரைத்தவாறு எவ்வாலயத்திற்கும் எம் மானிடனும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஞான நிலை. நாம் கற்றுக் கொடுப்பது பிரபஞ்ச மகா சபையிலிருந்து கூறுகின்ற உரை அனைத்தும் ஞான நிலை. இகலோகத்தில் அவரவர்களுடைய தன்னுடைய மன ஆத்ம திருப்திக்காக பல்வேறு ஆலயங்களுக்குள் சென்று அமர்ந்து வழிபாடு முறைகளை மேற்கொண்டு தவம் கண்டு அங்கிருந்து ஒரு திருப்திகரமான நிலையில் வெளிவருவது என்பது இகலோகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு கிரியை நிலை. அது அதற்கும் ஞான நிலைக்கும் பல்முறை வேறுபாடுகள் உண்டு. நாம் உரைப்பது ஞான நிலை. எவ்வாறு நீர் அடையலாம் என்று கேட்பதற்கு அகத்தியன் விடை கூறுகின்றோம். இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு, இவ்விடம் கூட பிரபஞ்ச மகாசபை, நீர் வனாந்திரம் காடுகளில் மலைகளில் அமர்ந்து கொண்டு உமை மறந்து, உமை என்றால் மானிடர்கள், இகலோக நிலையிலிருந்து அத்துணையும் ஒரு கணம் துறந்து, துறந்து என்றால் தாமரையிலை தண்ணீர் போல சித்தன் உரைத்தவாறு பட்டும் படாது தொட்டும் தொடாது நெருங்கியும் நெருங்காது பற்றியும் பற்றாது இருக்கக்கூடிய பரமன் நிலை போல் அமர்ந்து கொண்டு தனக்குள் ஒரு பூஜ்ய நிலைதனை உருவாக்கி கொண்டு யாமும் சிவபெருமானும் மட்டும் உலகத்தில் இருக்கின்றோம், எவரும் இல்லை என்று மன சாந்த அமைதியோடு ஒருவன் அமர்கின்ற பொழுது அவன் கடவுளை மட்டுமல்ல, கடவுள்களுக்கெல்லாம் தலையாய நிலை கொண்ட அண்ட பிரம்மாண்ட நாயகனாக யாம் எவரை வணங்குகின்றோமோ, பிரபஞ்ச நாயகனாக பஞ்சபூதங்களின் தலைவனாக எவரை வணங்குகின்றோமோ அவரையே தன் நெற்றி பொட்டில் சுழுமுனையில் காணலாம் கடவுளை என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். இது வெறும் ஞான நிலை. இந்நிலைக்கு செல்வதற்கு என்பதற்கு பயிற்சி முறை தேவையில்லை, முயற்சி முறை தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ரொம்ப சந்தோஷம். அகத்தியர் இப்போ வந்து நம்மளுடைய வாலை சித்தர் ஐயாவுக்கும் அகத்திய பெருமான் ஐயாவுக்கும் வாலை சித்தரை எப்படி வழி நடத்துறதுக்காக நீங்க இங்க வந்து அருள் பாலிக்கிறீங்க?
யாம் கூறிய அவ்விளக்கங்களில் சூட்சம நிலைகளில் அவ்விடைகள் வந்த பொழுதும் எதிர்கொண்ட பொழுதும் தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் உரைக்கின்றோம். காவி உடை தரித்து காவி உடை உடுத்திக் கொண்டு ஒருவன் அங்கும் இங்குமாக அலைகின்றான். இவன் சயன காலத்தில் தவ காலத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் கண் திறந்து இருக்கக்கூடிய அத்தகைய மூடா காட்சிகளிலும் காவி நிறம் உடுத்தி ஒருவன் அங்கும் இங்கும் அலைகின்றான். அது இறையா அல்லது இறையின் மாற்று நிலையா என்று இவன் ஆராய்தல் நிலைக்குள் சென்று, ஆராய்தல் என்றால் எம்மை ஆராய எங்கு இயலும், யாரால் இயலும், அவ்விடம் எங்கிருக்கின்றது என்று அதற்கு ஒரு ஆராய்தல் நிலை மேற்கொண்டு அகத்தியனை காண வேண்டும் என்றால் ஜீவநாடி என்கின்ற நாடியை காணலாம் என்று இவனுக்கு உரைத்த அத்தகவலின் பேரில் நாடி நிலையங்கள் சென்று அதனை நாடி ஜீவ நாடிக்குள் இருக்கும் நாடி பிடித்து இவன் நாடியை அந்நாடியோடு இணைத்து அகத்தியன் என்னும் நாடி எவ்வாறு உலகில் இருக்கின்றது, எத்தகைய ஆற்றலை அது பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது என்று அறிவதற்கு ஜீவநாடியின் மூலமாக என்னை அவன் உரைநடையில் கண்டான் என்று அகத்தியன் காட்சிகளாக அவ்வப்பொழுது கிடைத்திட்ட அத்தகைய நிகழ்வுகளில் இருந்து எம்மை உரைநடையில் அகத்தியனை கண்டான். அகத்தியனோடு உரையாடினான், வினா தொடுத்து விடை தேடினான். வினா என்பது யாம் பிறந்த பிறப்பிலிருந்து எவ்வாறு இத்தகைய நிலைக்கு யாம் சென்றோம், யாம் சென்ற அத்தகைய வழித்தடங்களில் எல்லாம் பட்ட இன்னல்கள் துயரங்கள் எல்லாம் எவை, அவையெல்லாம் எதற்காக என்று வினவி தான் பிற்காலங்களில் எத்தகைய நிலையில் நடைபோட வேண்டும் என்ற வினாக்களை தொடுத்து அத்தகைய ஜீவநாடியின் மூலமாக அகத்தியன் யாம் காட்டிய வழியில், அற்புதமாக யாம் காட்டிய வழியில் அவன் நடைபோட்ட விதமே, அவன் நடை பயின்ற விதமே, சிறிது சிறிதாக படிப்படியாக அவன் சார்ந்த இயக்கங்கள், அவன் சார்ந்த சமூக சேவை நிலையங்கள், மன்றங்கள் எல்லாம் சூட்சமமாய் அகத்தியனால் வழிநடத்தப்பட்ட நிலையங்களே, இயக்கங்களே என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்தகைய மன்றங்களில் இருந்தும் இயக்கங்களில் இருந்தும் பெறுகின்ற பாடங்கள், இவன் பெற்ற கற்ற கல்விகள், ஒருவரை ஒருவர், ஒரு மானிடன் எவ்வாறு ஒருவனை பற்றி உரையாடுவான், எம்மிடம் உரையாடிவிட்டு மற்றவரிடம் சென்று எவ்வாறு உரையாடுவான் என்கின்ற ஏற்ற இறக்க நிகழ்வுகளை, மானிடனின் குணாதிசய தத்துவங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு, அகத்தியன் குணத்தையும் உணர்ந்து கொண்டு, இறைக்கும் மானிடனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாச வேறுபாடுகள் என்ன என்று உணர்ந்து கொண்டு, எவர் கைவிட்டாலும் கைவிடலாம், இறை இனி நம்மை கைவிடாது என்கின்ற அற்புதமான அத்தகைய அதீத மனதிட நம்பிக்கையோடு பயணங்கள் ஜீவநாடியோடு செய்து, ஜீவநாடி காண்பித்த இடங்களில் எல்லாம் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள், அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் எல்லாம் காண்பித்த அற்புதமான அத்தகைய வழித்தட பயணங்கள், தவ பயணங்களுக்கெல்லாம் சலிக்காது சளைக்காது மலைக்காது சென்று அவன் கூறினான், பல்வேறு விதமான பொருளாதார தடைகள் வருகின்ற போதெல்லாம் யாம் அத்தகைய நிலைக்குள் சென்று யாம் தவமாற்றினோம் என்று. இவையெல்லாம் அகத்தியன் காட்டிய வழிக்கு, அகத்தியன் காட்டிய வழிக்கு மற்ற சித்தர்கள் இட்ட சோதனையாகும். அது மற்ற சித்தர்கள் சிவபெருமான் உள்ளிட்ட அத்துணை பேரும் இட்ட சோதனைகளிலே வெற்றிகரமாக அகத்தியனா இகலோக வாழ்வா என்று தராசு வைத்து பார்க்கின்ற பொழுது இகலோக வாழ்வு அடியில் செல்ல ஆற்றலாய் அகத்தியன் என்னும் மாபெரும் ஆற்றல் மேல் எழுந்து நின்று அவன் சிரசில் அமர்ந்த அக்காரணத்தால் அகத்தியனை இறுக பிடித்து இகலோக வாழ்வினை பிடித்தும் பிடிக்காது பற்றியும் பற்றாது ஆற்றலாக அகத்தியனை வணங்கி கிடைக்கப்பெற்ற அச்சபையின் மூலமாக மானிடருடைய பாவ சாப விமோசன நிலைகளை போக்குவதற்காக இச்சபையிலே அவன் அமர்ந்து ஆற்றுகின்ற இந்நிலை அகத்தியன் தொடர்பின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அருமகா பெரு மகா நிலையாகும் என்று அகத்தியன் இதுவே அகத்தியனுக்கும் வாலை சித்தனுக்கும் உள்ள தொடர்பு. அவன் ஜெயக்குமார் என்ற சீனிவாசக பெருமாள் என்ற நாமத்தோடு அலைந்த பொழுதும் திரிந்த பொழுதும் அவனுக்குள் இருந்து எழுந்த சித்த ஆற்றல் வாலை சித்த ஆற்றலே. அது யுகம் யுகமாய் யுகங்கள் கடந்து கிடைக்க பெற்ற புண்ணியத்தால் அவன் அகத்தியனோடு தொடர்பில் இருந்தான் என்றும் உரைத்து அற்புதமாய் இத்தொடர்பே எமக்கும் சித்தனுக்கும் உள்ள தொடர்பு. இத்தொடர்பு இப்பொழுது தற்பொழுது எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது? வாலை சித்தனுக்கும் சீடர்களுக்கும் உள்ள தொடர்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அகத்தியன் பணி இச்சபையில் நிறைவடைந்து விட்டது. கலியுகத்தில் அகத்தியன் எவ்வாறு தென்திசை நோக்கி செல்கின்ற பொழுது எத்துணை தலங்களில் அமர்ந்து தவம் ஏற்றி ஆலயங்கள் எழுப்பி அத்துணை மாநிலங்களையும் வழிநடத்துவதற்காக ஆங்காங்கு யாம் அமைத்து சென்றோமோ அத்துணை தலங்கள் எல்லாம் அத்துணை தலங்களையும் முன்மாதிரியாக வைத்து ஆற்றலாய் ஒட்டுமொத்த பெரும் தலமாக தென்பகுதியில் இருந்து யாம் வந்து வடதிசை நோக்கி செல்கின்ற பொழுது இத்தலத்தில் நிரந்தரமாக அமர்ந்த தலம் என்று யாம் அகத்தியன் உணர்த்தி அற்புதமாய் இத்தலத்தில் அமர்ந்ததால் இத்தலமதிலே கலியுக மாற்றம் நிகழ வேண்டி இருப்பதால் அமர்ந்து விட்டோம். எப்படி நிறைவடைந்து விட்டது. ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அப்பணி துவங்கிவிட்டது. அப்பணி துவங்கிய காரணத்தால் அகத்தியன் பணி நிறைவடைந்து வாலை சித்தன் பணி துவங்கி வாலை சித்தனின் சீடர்களை எல்லாம் அகத்தியன் சீடர்களாக, சிவபெருமானின் சீடர்களாக, திருமுருகனின் சீடர்களாக, மற்ற அவதாரங்களின் சீடர்களாக, பிரபஞ்ச மகாசபையின் சீடர்களாக வழிநடத்தி செல்கின்ற இச்சித்தன் மூலமாக இவர்கள் கலியுக மாற்றத்தை கவனித்துக் கொள்வார்கள். இது நிச்சயம் நிச்சயம் நிறைவேறும் நிகழோகத்தில் இத்தகைய சபையின் மூலமாக என்று அகத்தியன் நிதர்சனமான நித்திய சத்திய நிலையினை உணர்த்தி உலகோர்க்கு பறைசாற்றி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்திய பெருமான் ஐயா, metro peep நேயர்களுக்கும் உலக மக்கள் எல்லாருக்கும் இதை காண்கின்ற காணொளி காண்கிற எல்லா அனைத்து மக்களுக்கும் அகத்திய பெருமான் இப்பொழுது என்ன தோற்றத்தில் இருக்கிறார் அப்படின்றது எமக்கு தெரிய வேண்டும்.
அகத்தியனை சிவபெருமானாக கண்டால் சிவபெருமான், திருமுருகனாக கண்டால் திருமுருகன், வாலை சித்தனாக கண்டால் வாலை சித்தன், இச்சீடனாக கண்டால் இச்சீடன். அகத்தியம் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கின்றது. அகத்தியம் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல. சிவம் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல. சிவம் வேறு, அகத்தியம் வேறு அல்ல. இரண்டும் ஒன்று. எமை எம்முடைய ஆசானாய் இருந்து வழிநடத்திய சிவத்தின் திருவடியில் இருந்து யாம் தாழ்வணிந்து வணங்கி கூறுவதெல்லாம் அகத்தியனை அவரவர்களுக்குள்ளும் காணலாம், அனைத்து உயிர்களுக்குள்ளும் காணலாம், அசையா அசையும் பொருள்களிலும் அகத்தியனை காணலாம். சிவமாய் எப்பொருளையும் பார்க்கின்ற பொழுது அதற்குள் அகத்தியம் ஒளிந்திருக்கும். அகத்தியத்தை காண்கின்ற